Hello viewers, இனி நம்ம பார்க்க போறது One Piece episode 39 Luffy submerged Zoro vs Hatchman the Octopus. Open பண்ணா அர்லாங்கோட பார்க்க தான் காட்டுறாங்க. அங்கதான் அந்த ஃபிஷ்மேன் எல்லாத்தையுமே நம்மளுக்கு தொவ தொவன்னு துவச்சு எடுத்துட்டாங்களே. இவனு ரெண்டு பேத்துக்கு இப்ப என்ன பண்றதுனே தெரியல. ஏன்னா லூஃபி இப்ப கடலுக்கு அடியில போய் மாட்டிட்டான். அவனை வேற காப்பாத்தி ஆகணும். பாவம் அவனால மூச்சு விட முடியல. எவ்வளவு நேரம் தான் அவனும் கண்ட்ரோல் பண்ணுவான். சோ ஜோரோ என்ன பண்ணுவான், 5 செகண்ட்ல இவனை காலி பண்ணிட்டு எப்படியாச்சும் அடிச்சு புடிச்சு லூஃபியை காப்பாத்திடலான்ட்டு வேகமா அட்டாக் பண்ண போவானா. ஆனா அந்த ஆக்டோபஸ் மண்டையை தான் இங்க யூஸ் பண்ணி அடிப்பானே. சோ அப்படி நம்ம ஜோரோவை அட்டாக் பண்ணுவான். அதுல இருந்து எஸ்கேப் ஆகி அதுக்கப்புறம் ஒரு ஜம்ப போட்டு அவன் மண்டையில இருக்க முடிய ஒரே வெட்டு, அவ்வளவுதான். அவனுக்கு கொலை வெறி ஆயிரும். கத்து கத்துன்னு கத்துவான். என்னன்னா அவனோட அழகான முடிய செதச்சிட்டானாமா. ஃபர்ஸ்ட் கோவப்படுவான். அதுக்கப்புறம் சரி ரைட்டு முடிதானே வளர்த்திக்குவேன், அதுல எனக்கு எந்த ஒரு பஞ்சாயத்தும் இல்லாம சரி அதோட விடுவான்னு பார்த்தா ஜோரோ கிட்டே வம்பிழுப்பான். எனக்கு 6 கை இருக்கு, முடிஞ்சா அது எல்லாத்தையும் வெட்டு பார்க்கலான்னு. நம்ம ஆளுக காண்டாயி வெட்ட போனா அவன் புடிச்சு புடிச்சு விளையாண்டுட்டு இருப்பான். ஆனா ஜோரோ தான் மாசாச்சே, மண்டையோட ஒரு வெட்டு. ஏன்னா அவனுக்கு விளையாட டைம் இல்ல, சீக்கிரமா லூஃபியை போய் காப்பாத்தணும்ல. இங்க சஞ்சி என்னடா பண்ணலான்னு பயங்கரமா யோசிச்சுட்டு இருப்பான். உடனே அந்த தடிமாட்டு பையன் அங்க என்னடா லுக்கு இங்க பாறான்னு பாஞ்சு அந்த அட்டாக் பண்ணுவான். Just miss. அதுக்கப்புறம் சஞ்சியும் அவனை போட்டு என்னதான் மிதி மிதிச்சாலும் அந்த அடி எல்லாத்தையுமே சொர்ணகட்ட சொங்கி பைய மாதிரி வாங்கிட்டே தான் இருப்பானே தவிர கொஞ்சம் கூட அசர மாட்டானுங்க. என்ன மேட்டர்னா இவனுங்க வேணும்னே டைமை கடத்துறானுங்க. ஏன்னா அப்பதானே கடலுக்கு அடியில மாட்டிட்டு இருக்க நம்ம லூஃபி சாவான். சோரோ சட்டு புட்டுன்னு முடிச்சு விடலான்னு வேகமா வெட்ட போனா அந்த ஆக்டோபஸ் மண்டைய மேல போய் உட்காந்துக்குவான். சோரோக்கெல்லாம் கொலை வெறியாகும். அவனுக்கு மட்டுமா அதை பார்த்துக்கிட்டு இருக்க இவங்களுக்கும் கொலை காண்டாவும். ஆனா இவங்க குறுக்க பூந்து எதுவும் பண்ணவும் முடியாது. சரி கடலுக்கு அடியில போய் காப்பாத்தலான்னு பார்த்தா கண்டிப்பா லூஃபி அடியில போயிருப்பான். அவனை போய் காப்பாத்திட்டு வர்றதுக்குள்ள இவனுங்க செத்துருவானுங்க. அப்ப லூஃபியோட உயிர் அவ்வளவுதானா, எதையாச்சும் பண்ணணுமேனு புலம்பி தள்ளுவானுங்களா. அந்த டைம் கென்சோ தொட மட்டும் தான் செய்வான். அதுக்கே ரெண்டு பேத்துக்கும் வலி தாங்க முடியல. ஏன்னா பாடி அந்த அளவுக்கு அடி வாங்கியிருக்கு போல. அதத்தான் அவனும் சொல்லுவான், இவ்வளவு அடி வாங்கியிருக்க பாடியை வச்சுக்கிட்டு உப்பு தண்ணிகளை கூச்சாங்கன்னா என்ன ஆகும்? சோ இதுக்கப்புறம் உங்களால எதுவும் பண்ண முடியாது. நீங்க அந்த ரப்பர் பையனை பத்தி தான் பேசுறீங்கன்னா நாங்க வேணா போய் காப்பாத்திட்டு வரோம், நீங்க பேசாம இருங்க. உடனே நம்ம ஆளுக்கு ஷாக்கு. இப்ப என்னன்னா இவங்க போய் ட்ரை பண்ணி அவனை காப்பாத்துறாங்களோ இல்லையோ அந்த ஒரு விஷயம் மட்டும் தான் இந்த சண்டையவே தீர்மானிக்க போகுது. அது மட்டும் அவனுக்கு நல்லா தெரியுது. அதனால கென்சோ நான் போய் காப்பாத்த போறேமா. உடனே வில்லேஜ் மக்களும் அப்ப நாங்களும் வர்றோம்பாங்க. இத்தனை பேர் உள்ள போனா கண்டிப்பா ரெஸ்கியூ பண்ணி காப்பாத்திட்டு வர ரொம்ப லேட் ஆகும். கூடவே அந்த தடிமாட்டு பயல்கள்ல ஃபிஷ்மேன் யாராச்சும் நோட் பண்ணா அது அதுக்கு மேல பெரிய பஞ்சாயத்து. அதனால யாருக்கும் தெரியாம காதும் காதும் வச்ச மாதிரி நைஷா உள்ள போய் அவனை காப்பாத்தி அலேக்கா தூக்கிட்டு வந்தா வேலை முடிஞ்சு. அந்த ரப்பர் பையன் வந்தா மட்டும்தான் அந்த சண்டைக்கு ஒரு முடிவே இருக்கு. சோ நான் மட்டும் போய் அவனை எப்படியாச்சும் காப்பாத்துறேன், உங்களுக்கு ஓகேவான்னு ஜானி யோசக்கு கிட்ட கேட்ட உடனே அவங்க மன்னிப்பு கேட்பானுங்க. ஏன்னா தேவையில்லாம இப்ப இவங்கள பெரிய பஞ்சாயத்துல மாட்டி விடுற மாதிரி இருக்குல்ல, எப்படியாச்சும் சீக்கிரமா வந்துருங்கன்னு கதறுவானுங்க. உடனே நொஜுக்கோ நானும் வர்றேன்பா. கென்சோ வேண்டான்னு தான் சொல்லுவாரு. ஏன்னா அவளுக்கு கையில குண்டடி பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது உப்பு தண்ணியில இறங்கினானா என்ன ஆகும்? பட் அவ என்ன சொல்லுவா, அவங்க அத்தனை பேருமே என் தங்கச்சிக்காண்டி போராடுறாங்க, அப்படி இருக்கும்போது நான் எப்படி வேடிக்கை பாக்குறது, I can't know.
அவளுக்காண்டி நான் வருவேன்னு கெத்தா சொல்லுவா. சரி வந்து தொலையும், அக்காவும் தங்கச்சியும் ஒரே மாதிரி இருக்காளுகன்னு அவங்க ரெண்டு பேரும் மட்டும் அடிச்சு புடிச்சு லூஃபியை காப்பாத்த ஓடுவாங்க. சோ இப்போ இந்த ஒரு ஹோப் மட்டும் தான் இவங்க எல்லாத்துக்கும் இருக்கு. இவங்களுக்கு என்ன கவலைன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பா போய் அவனை காப்பாத்திருக்கலாம். ஆனா எங்களால முடியல, நீங்க எப்படியாச்சும் அதை பண்ணுங்கன்னு பீலிங்கோட சொல்லுவானுங்க. அதே நேரம் அங்க லூஃபியை காட்டுறாங்க. பாவம் பையன் நல்லா தொக்கா மாட்டிட்டான். அவனுக்குள்ள இருந்த கடைசி சொட்டு யாருமே புலக்குன்னு வெளியில வந்துரும். இங்க சஞ்சி எல்லாம் சண்டை போடுவான் போடுவான் போய்கிட்டே தான் இருக்கும். அதை ஏதோ மேட்னி ஷோவை பாக்குற மாதிரி இந்த அர்லாங் பையன் பாத்துக்கிட்டு இருப்பான். என்ன தெனாவட்டு இருக்கும் இவனுக்கு. சோரோவா அந்த ஆக்டோபஸ் மண்டையனை வெட்டி வீசிடலான்னு பார்த்தா மேல ஏறி உட்காந்துக்கிட்டு கீழே வரவே மாட்டேங்கிறான். இல்ல மேல உட்காந்துக்கிட்டு கேள்வி வேற, நீ 3 கத்தியை யூஸ் பண்ணுவேன்னு கேள்விப்பட்டேன், இப்ப மட்டும் ஏன் ஒரே ஒரு கத்தியை யூஸ் பண்றேன்னு கேட்பான். உன்னை வச்சு வெட்டினாலே மூதேவி உன்னை 9 துண்டு போட்டுருவேன், 3 வச்சு வெட்டினா என்ன ஆவரா கொய்யாலம்மா. உடனே அவன் நான் சீரியஸாலாம் சண்டை போடல, ஜாலியா தான் சண்டை போடுறேன், அதனால மனுஷங்களால நீ கத்திய வச்சு ஜெயிக்க முடியாது. அது ஏன்னு நான் சொன்னேன்னா நீ சர்ப்ரைஸ் ஆயிருவ, ஏன் உன் மண்டையே வெடிச்சு செதறிடும்பா. இங்க ஜோரோவால சுத்தமா முடியல. ஏன் அப்படின்னா அவனுக்கு ஆல்ரெடி நெஞ்சில காயம் இருக்குல்ல, அந்த காயத்தால பயலுக்கு ஃபீவர். சோ அதனாலேயே முடியாம முக்கிட்டு இருப்பான். இதுல இவன் வேற மேல போய் உட்கார்ந்துகிட்டு தேவையில்லாம பேசிட்டு இருக்கானா. சோ என்ன பண்றதுன்னு தெரியாம முக்கிட்டே இருந்தவன் அங்கேயே மண்டி போட்டுருவான். சஞ்சியே ஒரு செகண்ட் ஷாக் ஆயிருவான். கடைசியா ஹாக்கை கூட போட்ட சண்டையில பட்ட காயம் இப்ப அவனை படாத பாடுபடுத்திட்டு இருக்கு. அது இன்னுமா சரியாகலங்கிற மாதிரி கேட்பான். அங்க ஜானி யோசோக்கு தூக்கி வாரி போடும். ஏன்னா ஜோரோ ஸ்டடியா இல்லைன்னா வச்சு செஞ்சிருவானுங்க. ஆக்டோபஸ் மண்டைய மேல உட்காந்துக்கிட்டு என்னடா நடிக்கிறியா, நீ இப்படி நடிச்சாலாம் நான் நம்பி கீழே இறங்குவேன்னு நினைச்சியாலே இப்ப பாருன்னு சொல்லிட்டு மேல போய் என் உண்மையான உருவத்தை பாருன்னு 6 கையிலயும் 6 கத்தியோட வந்து நிப்பான். இவனோட ஸ்டைலு 6 வாட்ஸ் யூஸ் பண்றதாமா. இப்படி அவன் பில்டப் பண்ணிட்டு இருக்கும் போதே இங்க ஜோரோ ஆடா சாமி என்னால முடியலடான்னு பொத்துன்னு விழுந்துருவான். அந்த ஆக்டோபஸ் மண்டைய பில்டப் பண்ணு அண்ட் இன்னொரு பக்கம் அவனுக்கு ஃபீவர் ரொம்ப அதிகமாயிருச்சு, வலியும் தாங்க முடியல, கீழே விழுந்து அப்படியே கதறிட்டு இருப்பானா. அந்த ஆக்டோபஸுக்கு நம்பிக்கையே இல்ல. இங்க இவனுக்கு நல்லா தெரியுது சோரோ படாத பாடுபட்டு இருக்கான்னு. ஏன்னா நார்மலான பர்சனுக்கெல்லாம் இவனுக்கு விழுந்த அளவுக்கு வெட்டு விழுந்துருந்துச்சு, கண்டிப்பா டெட் பாடி தான், அட்லீஸ்ட் ஒரு 6 மாசமாச்சும் ரெஸ்ட் எடுக்கணுமேனு புலம்பி தள்ளுவானுங்க. இங்க சஞ்சி ஏதோ சரியில்லையே, இவ்வளவு சண்டைக்கு அப்புறம் இவன் இப்ப வந்து இப்படி விழுந்துட்டு இருக்கான்னு சொல்லி பேசிட்டு இருக்கும் போதே அவனை அட்டாக் பண்ணிட்டு இருந்த அந்த ஃபிஷ்மேன் பையன் வந்து ஒரே அடி, சாதா அடி இல்ல மொரட்டு அடி, அவ்வளவுதான். அங்க இருக்க செவுத்தெல்லாம் சும்மா ஒட்டச்சுக்கிட்டு போய் விழுவான். வில்லேஜ் மக்கள்லாம் வாய பொளந்துருவாங்க, என்னடா பொசுக்குன்னு அடி வாங்கிட்டான்னு. ஏன்னா இவங்களுக்கு இருந்த நம்பிக்கை எல்லாமே இப்ப உடைஞ்சு போச்சே. அந்த 2 கொண்ட தடியா முன்னாடியே சொன்னான், சண்டை போடும் போது கவனத்தை இங்க வைடா இங்க வைடான்னு. கேட்டானா இப்ப நல்லா வாங்கிட்டான்ல, ஆமா அடி வாங்கினவன் எங்க போனான்னு அப்படியே சுத்தி பார்த்தா செவுத்தெல்லாம் உடைச்சுக்கிட்டு ரொம்ப தூரம் தள்ளி வந்து விழுந்து கிடப்பான். அப்ப எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா அடி வாங்கியிருக்கான். சோ இப்ப சஞ்சயும் மட்டை, அங்க ஜோரோ மட்டை, லூஃபி தண்ணி கடியில மட்டை. இதுக்கப்புறம் அந்த வில்லேஜ் மக்களை காப்பாத்த முடியுமா? கஷ்டம் தானே. அந்த அர்லாங்கு மத்தவனுக்கெல்லாம் போர் அடிச்சு போச்சான். ஏன்னா ஆளாளுக்கு இப்படி பொசுக்குன்னு விழுந்துட்டானுங்கல்ல. அலி அந்த ஆக்டோபஸ் மடையனோட தான் செம ரவுசு, கத்தியோட வந்து நின்னுகிட்டு என்னைய ஏமாத்திட்டீங்களேடான்னு சொல்லிட்டு இருப்பான். பட் ஆனாலுமே இவங்களுக்கு இந்த ஏரியால கொஞ்சம் டேமேஜ் தான். அர்லாங்குக்கு அதெல்லாம் பெரிய பஞ்சாயத்தே இல்ல, யாரா இருந்தாலும் சரி இந்த அர்லாங்கோட பார்க்கெல்லாம் எதுவும் பண்ண முடியாதுன்னு திமிராவே சொல்லுவான். இங்க ஆக்டோபஸ் எலே ஜோரோ, நான் எம்மா பெரிய அப்பாட்டக்கர் ஸ்வாட் மேனு, என்கிட்ட சண்டை போடுறதுக்கு முன்னாடியே நீ இப்படி படுத்துட்டீன்னா நான் எப்படி பெரிய அப்பாட்டக்கர்னு காட்ட முடியும்? நாளைய சந்ததிகள் என்னைய காரிட்டு துப்ப மாட்டாங்க, அட்லீஸ்ட் என்கிட்ட சண்டை போட்டு செத்துப்போ, அப்பந்தானே நாளைய சரித்திரங்கள் என்னோட பேரை ஸ்கூல்லயும் காலேஜ்லயும் படிப்பாங்க. என்கிட்ட 6 கத்தி இருக்கு, அடிச்சுக்காம புடிச்சுக்காம வெட்டு வாங்கிட்டு போ, நீ என்னதான் கஷ்டப்பட்டாலும் சரி, இந்த உலகமே தலையில கவுந்தாலும் சரி, உன்ன மாதிரி மனுஷனால என் மேல ஒரு சின்ன ஸ்கிராட்ச் கூட போட முடியாது. ஏன்னா என்கிட்ட 6 கத்தி இருக்குன்னு சக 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 சகன்னு சுத்துவான். பார்த்தா அந்த இடத்துல ஒரு சூறாவளியே உருவாயிரும். அட எடுபட்ட பயல, ஆளு மாக்கா மாதிரி இருந்துகிட்டு என்னென்ன வேலையெல்லாம் பண்றான்னு எல்லாம் வாயை பறந்துட்டு பாப்பாங்க. அப்போ ஏகப்பட்ட கல் அங்க இருந்து பறக்குமா. அப்ப அந்த தடிப்பைய, தம்பி ஆக்டோபஸ், நீ எவ்வளவு வெறித்தனமா சண்டை போடணும்னு ஆசைப்படுறேன்னு எனக்கு நல்லாவே புரியுது. ஆனா அப்படி சண்டை போட்டீங்கன்னா இந்த இடமே மொத்தமா அழிஞ்சிரும். அதனால கொஞ்சம் அடக்கி வாசி, இந்த அர்லாங் பார்க்குக்கு எந்த ஒரு டேமேஜும் வந்துடக்கூடாதுமானா. ஆமா இல்ல ஷாரிப்பான்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணிடுவான். அப்ப நம்ம ஜோரோ 6 கத்திய வச்சு சண்டை போறியா, என்ன மேன் காமெடி பண்ணிட்டு இருக்கேன்னு கிண்டல் பண்ணுவான். உடனே அத்தனை பேரும் அப்படியே ஷாக்ல பாப்பாங்க. ஏன்னா பயலால முடியாட்டியும் கூட அப்படியே முக்கு முக்குன்னு முக்கி கஷ்டப்பட்டு எந்திரிப்பான். அதுவும் எந்திரிச்சு நின்ன உடனே தலைவரே வந்துட்டியான்னு பயங்கரமான பில்டப். அவனும் அப்படியே கெத்தா நின்னுகிட்டு, ஆக்டோபஸ் நான் ஒண்ணு மட்டும் சொல்றேன் நல்லா கேட்டுக்க, என் வாழ்க்கையில நான் ஒரே ஒருத்தனை மட்டும் தான் மீட் பண்ணணும்னு நினைக்கிறேன், அவனால கூட என் உயிரை எடுக்க முடியாதுன்னு வேகத்தோடையும் கண்ணுல வெறியோட கெத்தா சொல்றதோட நம்ம உசோப்பியா அந்த சொப்பு அயனையும் தான் காட்டுறாங்க. அவன் உசோப்பை வட்டிட்டு விட மாட்டான்டா உன்னு வெறி கொண்டு ஓடுறான். ஆனா என்ன, உசோப்போட வேகத்துக்கு அவனால ஈடு கொடுத்து ஓட முடியல. ஏன்னா மனுஷ பயலை விட பேத்தனமா ஓடுறானாமா உசோப்பு. பின்ன சும்மாவா, அவன் கிராமத்தையே ஓட விட்டு கதிகலங்க வச்சவனாச்சே. முடிஞ்சா என்ன புடிச்சு காமிடா, அர்லாங்கோட்ட பயிரட்டுனா பெரிய பொறுப்பா. இப்ப என்னன்னா இவன் இப்படி இவனை தனியா கூப்பிட்டு வந்ததுனால அங்க அவனு ரெண்டு பேரும் கொஞ்சம் நிம்மதியா சண்டை போடுவானுங்க. அப்ப நம்மாலு பண்ண மேட்ரு பரவாயில்ல தானே, சோ ஏதோ அவனால முடிஞ்சதை பண்ணிட்டோன்னு சந்தோஷமா வருவான். அந்த டைம் பார்த்தா பின்னாடி யாரையுமே காணோம். என்ன நம்மள பிடிக்கிறதுக்கு அவன் விரட்டல போலயே, ரொம்ப வேகமா ஓடிட்டோம். பாவம் இந்த பிஷ்மேன்ஸ் எல்லாருமே ஆமா மாதிரி தான் போல, தரையில ஓடுறதுக்கு முக்கிட்டு இருக்கானுங்க. ஆமா பயலுக, சரி வெயிட் பண்ணுவான்னு சொல்லி அங்க நின்னு டான்ஸ் ஆடுவான். ஆமா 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 நீ சொங்கி போன ஆமை, முடிஞ்சா இங்க வாவே, சொங்கி போன கூவே அப்படி இப்படின்னு மரணத்தனமா ஓட்டிட்டு இருந்தா அவன் இவனுக்கு பின்னாடி நின்னுட்டு இருப்பான். அவ்வளவுதான், ஒரு செகண்ட் நம்மளுக்கு அல்லு விட்டுரும். அவசரப்பட்டு நின்னுட்டு ஏடா பாண்டுரங்கான்னு அடிச்சு புடிச்சு சும்மா பிச்சுக்கிட்டு ஓடுவான். அதே நில்லு ஓடாதா ஓடாதன்னு மறுபடியும் வட்டிட்டே பின்னாடி போவான். அப்படியே கட் பண்ணி கடலுக்கு அடியில காட்டுறாங்க. லூஃபி கால்ல மாட்டியிருக்க பாறையை உடையறதுக்கு படாத பாடுபட்டு இருப்பாங்க. நம்ம பையன் வேற நிறைய தண்ணியை குடிச்சிட்டானா, அதனால என்ன பண்றதுனே தெரியல. எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் மேல கொண்டு போயிட்டாங்கன்னா இவனை ஈஸியா காப்பாத்திடலாம். ஆனா இங்க ஜென்சோ என்னதான் சுத்தியில வச்சு டங்கு டங்குன்னு அடிச்சாலும் அந்த அளவுக்கு ஃபோர்ஸ் பத்தல. அதனாலேயே கல்லும் உடைய மாட்டேங்குது. சோ தண்ணிக்குள்ள இந்த அளவுக்கு பவர் பத்தவே பத்தாது. ஆக்சிஜன் சிலிண்டர் இருந்தாவாச்சும் ஏதாச்சும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஆனா அதை எடுத்துட்டு வர்றதுக்கும் டைம் இல்லையே. இந்த பாறையை வச்சுக்கிட்டு அவனை மேல தூக்கவும் முடியாது. என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போது தான் ரெண்டு பேத்துக்குமே டப்புன்னு ஒரு ஐடியா வரும். அப்படியே கட் பண்ணி சஞ்சியை காட்டுறாங்க. அவன் அடி வாங்கி தெரிச்சடிச்சு விழுந்தால அப்பவுமே கேஷுவலா படுத்து கிடந்து சிகரெட்டை குடிச்சிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் கெத்தா எந்திரிச்சு போவானா. அத்தனை பேருமே பார்த்துட்டு அசந்துருவாங்க, என்னடா இது, இவன் இன்னும் உயிரோட தான் இருக்கானான்னு. சஞ்சய்க்கு ஒரு விஷயம் மட்டும் நல்லா புரிஞ்சு போச்சு, அந்த ஃபிஷ்மேனோட அடியெல்லாம் இடி மாதிரி இருக்கு. அதனால இனி கொஞ்சம் கேர்ஃபுல்லா தான் இருக்கணும். இவன் அடிச்சு தெறிக்க விட்டானே கிக்கு, அந்த பவர் எல்லாமே இவனுக்கு பத்தாதுன்னு யோசிச்சுட்டு இருப்பான். அதே நேரம் இங்க ஜோரோ கையில போட்டிருந்த கட்டெல்லாம் ஊத்தி என்னென்னமோ பண்ணிட்டு இருப்பானா. அந்த ஆக்டோபஸ் மண்டையனுக்கு இன்னுமே டவுட், ஜோரோக்கு நிஜமாவே பெயின் இருக்குதான்னு. இன் கேஸ் அப்படி இருந்துச்சுன்னா இவனோட 6 கத்தி கூட சண்டை போட்டு ஜெயிக்க முடியுமா? இதைத்தானே உலகத்துல யாரு பார்த்தாலும் சொல்லுவாங்க. இதை சொல்லிட்டு இருக்கும் போதே அவன் கெத்தா தலையில பேண்டை கட்டிக்கிட்டு தேவையில்லாததெல்லாம் பேசாரா முட்டா பயலாமா. இவங்களுக்கு நல்லாவே தெரியுது ஜோரோவோட காயம் அவனுக்கு பயங்கரமா வலிக்குதுன்னு. இந்த நிலைமையில அவன் ஓவரா சண்டை போட்டான்னா கண்டிப்பா அந்த காயம் ஓபன் ஆகி தலைவர் அங்கேயே செத்துருவாரு. இப்ப இதெல்லாம் யோசிக்க டைமே இல்ல. என்ன இந்த சிச்சுவேஷனை அவனால மட்டும் தான் ஹேண்டில் பண்ண முடியும். இவங்க எல்லாம் குறுக்க போனாங்கன்னா கண்டிப்பா சங்குதான். அங்க நம்ம ஜோரோ உனக்கு நான் 3 ஸ்வாட் ஸ்டைல காட்டுறேன்னு சொல்லுவானா. 3யான அந்த ஆக்டோபஸ் சாக்காவான். அப்போ யொசோக்கு ஜானி கிட்ட கத்திய குடுன்னு கேட்ட உடனே அவனும் சரின்ட்டு தூக்கிட்டு வீசுவானுங்க. அப்படியே சுத்திக்கிட்டே வரும். ஆனா அதுக்குள்ளேயே அந்த ஆக்டோபஸ் மண்டையன் என்னோட அட்டாக் எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன், 2 கையை வச்சிருக்க மனுஷனாலலாம் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லி அப்படியே கத்திய கண்ட மேனிக்கு சுத்திக்கிட்டே வருவான். கரெக்டா அவன் பக்கத்துல வரும்போது எங்க நம்மால அந்த 2 கத்தியும் புடிச்சா அப்படியே ஒரு ரொட்டேஷனை போட்டு உள்ள போய் காட்டுத்தனமா அவன் அட்டாக்க தடுப்பான். அவன் 6 கத்தியை யூஸ் பண்ணாலும் நம்ம ஜோரோவோட 3 கத்திக்கு முன்னாடி ஒண்ணும் பண்ண முடியல. சோ அப்படியே உள்ளுக்குள்ள பூந்து 4 ரொட்டேஷனை போட்டுட்டு வெளியில வந்து நிப்பானா. 2 பேரும் அப்படியே ஒரு செகண்ட் ஃப்ரீஸ் ஆகி நிப்பாங்க. வெட்டு யாருக்கு விழுந்திருக்குன்னு பார்த்தா அந்த ஆக்டோபஸ் மண்டையனுக்கு. அர்லாங்கெல்லாம் மிரண்டுருவான். சுத்தி இருக்க மக்களுக்கெல்லாம் அப்பதான் கொஞ்சம் ஹோப்பே வரும். சில பேரெல்லாம் மிரண்டுருவாங்க. ஏன்னா அவன் 6 கத்தி இவன் 3 கத்தியிலேயே பொளந்து கட்டுறானே. டாக்டரே பார்த்துட்டு மிரண்டுட்டாரு. ஏன்னா இது சாதாரண ஸ்ட்ரென்த்தே இல்ல, ஸ்பிரிச்சுவல் ஸ்ட்ரென்த். இவ்வளவு பெயின்ல இந்த அளவுக்கு கான்சென்ட்ரேஷனா சண்டை போட்டும் அவரு பார்த்ததே இல்லையாமா. அந்த ஆக்டோபஸுக்கு செம காண்டாயிரும். அடே கொய்யால என்னையவே வெட்டிட்டியால, ஓ மேல இப்ப நான் கொலை காண்ட்ல இருக்கேன், அதனால உன்னை கொல்லாம விட மாட்டேன் அப்படின்ட்டு அட்டாக் பண்ண வந்தா பரவாயில்ல. சின்ன பையன் மாதிரி என்கிட்ட பாத்தியா 6 கத்தி இருக்கு, உன்னால சண்டை போட முடியாது அப்படி இப்படின்னு பயங்கரமா பில்டப் பண்ணிட்டே இருப்பானா. ஜோரோ தெளிவா சொல்லிடுவான், அட முட்டா பயல, இப்படி தப்பு தப்பா கால்குலேட் பண்ணி தான்டா நானும் செருப்படி வாங்கிட்டு வந்தேம்மா. அந்த ஹாக்கை என்ன சொல்லியிருப்பான், நீ எத்தனை கத்தி வச்சிருக்கங்கிறது மேட்டர் இல்ல, உன் ஷோல்டர் எந்த அளவுக்கு பவரா இருக்கோ அதான் முக்கியமா. நம்ம பையன் வேற சின்ன வயசுல இருந்தே எப்படியாச்சும் நான் ஸ்ட்ராங் ஆகி காட்டுவேன்னு வெறியோட சத்தியெல்லாம் பண்ணிட்டு வந்திருப்பான். மெயினா குயினா கிட்டயும் அவங்க அப்பா கிட்டயும். இப்ப வேற லூஃபி தண்ணி கடியில மாட்டிட்டு இருக்கான். இது ஒரு வாழ்வா சாவா சண்டை வேற, ஜெயிச்சாதான் எல்லாமே உண்டு. சோ நீ 6 கத்தி வச்சிருந்தாலும் சரி 3 கத்தி வச்சிருந்தாலும் சரி அது மேட்டரே இல்ல, அவன் வச்சிருக்க கத்தியோட வெயிட்ட பொறுத்து தான்டா சண்டையே இருக்குமானா. உடனே அந்த மூதேவி அவ்வளவு வெயிட்டாவா வச்சிருக்க, என் கத்தியெல்லாம் அட்லீஸ்ட் 300 கிலோவாச்சும் இருக்கும், ஆனா பார்த்தா அப்படி தெரியாது, ஆனா மனுஷங்க யூஸ் பண்ற கத்தியை விட ரொம்பவும் வெயிட்டா இருக்குமாமா. இப்படி அவன் பேசிட்டே இருந்தவொடனே ஜோரோக்கு கொலை வெறி ஆயிரும். இந்த முட்டா பையன் கிட்ட பேசினா இதுக்கப்புறம் வேலைக்கு ஆகாது, இறங்கி பொளந்துட வேண்டியதான்னு. அந்த மூதேவி என்னடான்னா திடீர்னு 6 கத்தியை ஒன்னா சேர்த்து வச்சுக்கிட்டு அப்படியே பாஞ்சு அட்டாக் பண்ண வருவான். நம்மால அதை 3 கத்தியை வச்சே லாக் பண்ணிடுவான். ஆனா அந்த ஆக்டோபஸ் மண்டையன் அவன் கத்தி அப்படியே தட்டி விட்டுட்டு நேரா வயித்துல போய் ஒரே இடி. அட சாதா இடி இல்ல, பயங்கரமான இடி. அவனுக்கு அங்கதானே அடியே பட்டிருக்கு. அப்படியே தெரிச்சிருவான். எல்லாம் பார்த்துட்டு கத்துவாங்க, ஏன்டா அப்படி சில்லறத்தனமா சண்டை போடுறேன்னு. ஆனா அவன் ஜோரோவோட வீக் பாயிண்ட தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அடி பொல பொலன்னு பொளந்து கட்டுவானா. நம்மால அடி வாங்கி அப்படியே பிளைங்ல இருப்பான். இதுக்கப்புறம் அவன் லேண்டில் இறங்கும் போது உயிரோட இருக்க கூடாதுன்னு அவன் மேல இருந்து கீழே விழுந்துட்டு இருக்கும் போதே இவன் இங்க அவன் 6 கத்தியும் ஒன்னா சேர்த்தி வச்சு சுத்து சுத்துன்னு சுத்தி தள்ளுவான். ஜோரோ மட்டும் அதை தொட்டான் கண்டிப்பா பீசு பீஸா செதறிடுவான். அவன் பாவம் அப்படியே மயக்கத்துல வந்துகிட்டே இருப்பானா. எல்லாம் பார்த்துட்டு கத்துவாங்க, ஜோரோ ஜோரோ ஏந்திரி ஏந்திரின்னு. ஆனா எந்த ரெஸ்பான்ஸும் இல்ல. கடைசி அந்த கத்திட்ட போகும்போது கத்தர் சவுண்ட் மட்டும் தான் கேட்கும். அதை பார்த்துட்டு அம்புட்டு பேருமே வாயை பொளந்துருவானுங்க. அந்த அர்லாங்கோட ஆளுக்கும் அர்லாங்குக்கும் செம ஹாப்பி, அவ்வளவுதான் ஒருத்தன் காலின்னு. ஆனா அங்கதான் ட்விஸ்ட். ஜோரோ என்ன பண்ணிட்டான், மேல இருந்து கீழே விழும் போதே கத்திய வச்சு அவன் கையை பூரா கண்டமேனிக்கு வெட்டி விட்டுட்டான். அவ்வளவு வெறி நம்மளுக்கு. அங்க பார்த்தா அவன் விரல்ல கண்டமேனிக்கு வெட்டு போட்டு விட்ட உடனே அவனால கத்தியவே பிடிக்க முடியல. அதனால அவனுக்கு கோவம் வந்து கண்டிப்பா உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன், ஏன்னா உன் மேல இப்ப எனக்கு பயங்கரமான கோவம், உன்னை கொன்னே தீருவேன்னு பயங்கரமா டைலாக் எல்லாம் அடிப்பான். அங்க ஜோரோவால நிக்க முடியல, அப்படியே தள்ளாடிக்கிட்டே தான் நிப்பான். அவனை பார்க்கும் போதே தெரியுது வலி ரொம்ப ரொம்ப அதிகமாயிருச்சுன்னு. இப்படியே இவன் அட்டாக் பண்ணிக்கிட்டே இருந்தானா கண்டிப்பா அந்த காயம் இன்னும் பெருசாயிரும். ஜானிக்கெல்லாம் ரொம்ப ஃபீலிங், என்னால முடிஞ்சா நான் ஜோரோவோட இடத்துக்கு போய் சண்டை போடுவேன், ஆனா எனக்கு அந்த அளவுக்கு எதுவும் தெரியாதுன்னு ஃபீல் பண்ணுவான். இங்க ஜோரோக்கு சம வெறி, இந்த மாதிரி காயெல்லாம் நார்மலான ஆளை வேணா கொல்லலாம், ஆனா நம்மால என்ன நார்மலான ஆளா? சோ இதெல்லாம் சொல்லிக்கிட்டே அவன் பண்ண அட்டாக் எல்லாத்தையுமே யோசிச்சு பார்ப்பான். அண்ட் அது மட்டும் இல்லாம இவன் அந்த ஹாக்கையே சண்டை போட்டு ஜெயிக்கணும்னு நினைக்கிறவன். அப்படி இருக்கும்போது நார்மலா இருந்தா எப்படி செட் ஆகும், பொழக்கணும்னு சொல்லி வெறியோட சொல்லிட்டு இருக்கும்போது பின்னாடி இருந்த அந்த மூதேவி கத்தியெல்லாம் எடுத்துக்கிட்டு வெறி கொண்டு அட்டாக் பண்ண வருவான். அப்ப நம்மால டிராகன் ட்விஸ்டர்னு ஒரு அட்டாக்கிங் டெக்னிக்கை யூஸ் பண்ணி அப்படியே சொல்லிட்டு விட்டு வெட்டுவான். கத்தியெல்லாம் சில்ற சில்றையா செதறும். அத்தனை பேருமே வாயை பொளந்து போய் தான் பாப்பாங்க. ஏன்னா செதறினது அந்த கத்தி மட்டும் இல்ல, அந்த ஆக்டோபஸ் மண்டையும் சேர்த்தி தான். அப்படியே செம ஹைட்டுக்கு பிளையிங்லயே போய் அதுக்கப்புறம் டேமேஜ் ஆகி சில்றையாச்சே அவன் ஸ்வாடு அது கூடவே லேண்ட் ஆவான். இதுல வேற கீழே விழும்போது 3 கத்தி வச்சிருக்கவனை ஜெயிக்க முடியலன்ட்டு அப்படியே புலம்பிக்கிட்டே வந்து துபக்கிட்டே விழுவான். அத்தனை பேரும் ஆடி போயிருவாங்க. உடனே ஜோரோ ஆக்டோபஸ் மண்டையா இப்போ உனக்கு புரிஞ்சிருக்குமே என் கத்தியோட வெயிட் என்னன்னு சந்தோஷமா நீ கேப்பான். அதே நேரம் இங்க நமிய காட்டுறாங்க. பாவம் புள்ள கையில கண்டமேனிக்கு கத்திய வச்சு குத்து குத்துன்னு குத்துனால சோ அதுக்கு கட்டு போட்டுட்டு இருப்பா. வலி உசுறு போவும் பாவம், அவளால தாங்க முடியல. இப்ப என்னன்னா அவ எவ்வளவு அழணுமோ அதை அழுது முடிச்சிட்டான். இதுக்கப்புறம் உட்கார்ந்து அழுதா அது வேஸ்ட். அதனால இப்போதைக்கு அவளால எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு எல்லாத்துக்கூடயுமே சேர்ந்து சண்டை போட போறாளாமா. ஆனா அங்க என்ன பஞ்சாயத்து போயிட்டு இருக்குன்னு அவளுக்கு சுத்தமா தெரியாது. அதே நேரம் அங்க அர்லாங்கோட பார்க்க காட்டுறாங்க. இவ்வளவு நேரம் அந்த ஆக்டோபஸ் மண்டையை தானே ஓவரா ஆடிட்டு இருந்தான், அவ்வளவுதான் அவனை மட்ட பண்ணியாச்சு. ஆனா ஜோரோக்கு இவனை பத்தி எல்லாம் கவலையே இல்ல, எப்படியாச்சும் போய் லூஃபியை காப்பாத்தி ஆகணும் அது மட்டும்தான். சோ இப்படி யோசிச்சுட்டு இருக்கும் போதே அந்த தடிமாட்டு பையன் எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க ஹச்சியை அட்டாக் பண்ணிருக்கேன்னு குத்த போவானா. அப்பதான் சஞ்சி வந்து ஒரே மிதி அப்படியே பேக் அடிப்பான். அப்ப சஞ்சி நீ தானே நீ அடிச்சு பறக்க விட்டேன்னு கேப்பான். அந்த தடியனுக்கே கொஞ்சம் ஷாக்காதான் இருக்கு. ஏன்னா அவனோட அட்டாக்ல இது வரைக்கும் சர்வைவ் ஆனவங்க யாருமே இல்ல. அப்படி இருக்கும்போது நீ தான் பொழைச்சிருக்கன்னு அவன் கிண்டலா பேசுவானா. உடனே அந்த தடியனுக்கு செம காண்டாவும். சோ இந்த கேப்ல எப்படியாச்சும் நம்ம ஜோரோ தண்ணிக்குள்ள குதிச்சு லூஃபியை காப்பாத்தலான்ட்டு பார்த்தா சஞ்சி வேண்டவே வேண்டாமா. ஏன்னா அவனோட காயம் இப்ப பயங்கரமா பொளந்துருச்சு. இந்த காயத்தோட உப்பு தண்ணிக்குள்ள குதிச்சான் கண்டிப்பா சங்குதான். அதுவும் கடல் தண்ணி எல்லாம் எவ்வளவு உப்பா இருக்கும். ஜோரோ விடுறதா இல்ல இல்ல இதுக்கு மேல அவனால முடியாது, இப்பவே ரொம்ப டைம் ஆயிருச்சு. இதுல சஞ்சி ஃபைட் பண்ணி முடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணா அவ்வளவுதான், அவன் மொத்தமா காலி. சோ டைமை வேஸ்ட் பண்ணலாம் முடியாது, ஏதாச்சும் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு இருக்கும் போதே டப்புன்னு சஞ்சி தண்ணிக்குள்ள குதிச்சிருவான். உடனே அந்த தடியனுக்கு செம ஹாப்பி. ஏன்னா தண்ணிக்குள்ளதான் அவனுக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லா இருப்பானுங்க. அப்படின்னா அந்த முட்டாப்பாயில தண்ணிக்குள்ளேயே வச்சு கதம் பண்ணிடுறான். ஜோரோ தான் பதறி தள்ளுவான். ஏன்னா கிறுக்குத்தனம் பண்ணிட்டான்ல. அங்க பார்த்தா அவன் லூஃபியை காப்பாத்த வேகமா போயிட்டு இருப்பான். அப்ப ஜென்சோவும் நொச்சுகோவும் இருந்தாங்கல்ல, அதை பாத்துருவான். அண்ட் அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு லாஸ்ட் டைம் ஏதோ ஒரு ஐடியா ஒண்ணு தோணுச்சு. அது வேற ஒண்ணும் இல்ல, அவனோட கழுத்தை மட்டும் அப்படியே ஸ்ட்ரெச் பண்ணி வெளியில கொண்டு வந்து வச்சிருக்காங்க. ஏன்னா மொத்த பாடியுமே இழுக்கிற அளவுக்கு இவங்க கிட்ட சுத்தமா ஸ்ட்ரென்த்தே இல்ல. இப்ப அவன் தலையை மட்டும் கொஞ்சம் வெளியில வச்சா அட்லீஸ்ட் அவன் மூச்சாது விடுவான்ல. இப்போ ஒண்ணு கெட்டு போல. ஜென்சோ மட்டும் ஏதாச்சும் பண்ணி அந்த கல்லை பிரிச்சிட்டானா போதும், லூஃபி எப்படியாச்சும் காப்பாத்திடலாம். ஆனா பாவம் அவனால அந்த கல்லை இன்னும் உடையவே முடியல. சஞ்சி பார்த்துட்டு ஒரு முடிவு பண்ணிடுவான். என்னன்னா இப்ப அவன் ரொட்டேஷன் போட்டு அந்த ராக்க ஒரு அடி அடிச்சானா போதும், கண்டிப்பா லைட்டா விரிசலாச்சு விடும். அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே அந்த ஆள் பாத்துக்குவான்.
எந்த ஒரு பஞ்சாயத்தும் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அந்த தடிமாட்டு பையன் லபக்குன்னு வந்து கழுத்தோட புடிச்சிருவான். சோ இப்ப அவங்கிட்ட நம்மளால தொக்கா மாட்டிட்டான். வெளியில அர்லாங் வேற கிண்டல் பண்ணுவான், நீங்க எல்லாம் சாதாரண மனுஷங்க தானே, உங்களால எல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது, அதனால அனுபவிங்கம்மானா. கிராமத்து மக்கள்லாம் என்னடா இப்படி ஆயிருச்சுன்னு அத்தனை பேருமே சம வீதியில இருப்பாங்க. இங்க அந்த கென்சோ கஷ்டப்பட்டு அவனை போட்டு அமுக்கு அமுக்குன்னு அமுக்குவாரு, எப்படியாச்சும் உயிரை திருப்பி கொண்டு வந்துடலான்னு. ஆனா இவங்கிட்ட எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்ல. நொஜுக்கோலாம் எப்படியாச்சும் அவன் எந்திரிச்சணும்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருப்பா. அதே நேரம் இங்க உசோப்பு புறாடே புறாடே முடிஞ்சா புறாடேன்னு வீதியில அழுதுகிட்டே பயந்தடிச்சு ஓடுறதோட இந்த எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க.